மணப்பாறையில் அதிமுகவின் தம்பிதுரையை ஆதரித்து பேசிய பிரச்சாரக் கூட்டத்தில் பாமக நிறுவனர் ramadoss செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசுகையில், வழியில் ஒரு தொண்டர் சிரித்துக் கொண்டே சென்றால் அவர் எங்கள் கூட்டணி, தலையை தொங்கவிட்டபடியே சோகத்துடன் சென்றால் அவர் திமுக கூட்டணி என்றார். இது என்னடா புது விளக்கமாக இருக்கு என்றபடி செய்தியாளர்கள் சிரித்தபடி சென்றனர்.
ரொம்ப சிறப்பாக இருக்குது வரவேற்பு. அதாவது வழியில் போகிறவங்கள ஒருத்தர் சிரிச்சுட்டு போகிறான் ஒரு தொண்டர் அப்படின்னா, மகிழ்ச்சியோடு போகிறாருன்னு சொன்னால், புன்சிரிப்போடு போகிறாருன்னா அவர் எங்கள் கூட்டணி. தலையை தொங்க போட்டுட்டு சோகமாக போகிறாருன்னா அது திமுக கூட்டணி.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகள்,
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அத்தனை கட்சி கூவி கூவி அழைச்சு இன்னைக்கு கூட்டணி சேர்த்திட்டு இருக்கிறாங்க.
வாய் கொடுத்ததோ மாங்காய் கொடுத்ததோ பேச விரும்பல.
யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்னா உன்னை கோவலேன்னு சொல்லுவாங்க.
आप में से किसी ने कहा था कि Rafale C E O has said
People of Tamil Nadu are remarkable.
தேர்தல் திருவிழா இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆறு பக்க எக்ஸ்க்ளூசிவ் தேர்தல் செய்திகள் Dinamalar நாளிதழில் தினமும் சில செய்திகள், சில படங்கள், சில தகவல்கள் Dinamalar நாளிதழில் மட்டுமே. Dinamalar, உண்மையின் உரைக்கல்.